தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எட்டாம் தேதி மே மாதம் காலை எட்டு மணி அளவில் அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பாக எதிர்பார்க்காத விதமாக நம்ம திருவண்ணாமலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. அதாவது கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் எட்டு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகியிருக்கு. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத இடம், அதாவது பா பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், கடலூராக இருக்கட்டும், இந்த மூன்று மாவட்டங்களையும் தலைநகர் பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. விடிய விடிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பதிவாகிட்டு கண்டிப்பாக ஒரு பத்து சென்டிமீட்டர் ஒட்டி இந்த ஒரு மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளோ மழை வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணினி சார்ந்த கணிப்புகள் ஒரு அதாவது எந்த ஒரு இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் ஆகலை. இவ்வளோ மழை பெய்யுங்கிறது தெரிய வரல. ஆனால் அந்த ஒரு அளவுக்கு தீவிரமான மழை பெஞ்சிட்ருக்கு. விடிய விடிய அந்த ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்த்துருப்பீங்க. அது நம்ம இப்போ ரேடார் இமேஜில் நம்ம பார்க்கும்போது தெரிய வரும் பாண்டிச்சேரி, விழுப்புரம் பகுதியில் எந்த அளவுக்கு ரெட்டாக இருக்குங்கிறது. ரெட்டாக இருக்க ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது பத்து நிமிடத்திற்கும் கூடுதலான கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஏரியாலலாம் அதிகமாக இருக்குது. இன்று வந்து பார்த்திங்கன்னா இன்று முதல் அக்னி நட்சத்திர வெயிலுக்கு விடு ஒரு விடுமுறைன்னு சொல்லலாம். பல்வேறு இடங்களில் வெப்பநிலை குறைய தொடங்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வெப்பநிலை குறைய தொடங்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற தகவல் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த நேரத்தில் இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூன்று மணி நேரத்துக்கு இருக்கக்கூடும். கரெக்டாக ஒரு எட்டு முதல் எட்டரை முதல் ஒரு ஒன்பதரைக்குள்ளே இடைப்பட்ட நேரம் வரைக்கும் மழை இருக்கும். பிறகு அந்த மழை மேகங்கள் கடலுக்கு சென்றுவிடும் அல்லது அந்த மழை மேகங்கள் வலுவை குறைத்துவிடும். இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு இயல்பு நிலைக்கு தமிழ்நாடு திரும்பும். அதாவது ஒரு வெப்பநிலை குறைந்து ஒரு இயல்பான வெப்பநிலைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் நம்ம நம் நம்மளுடைய கணினி சார்ந்த கணிப்புகள் கொங்கு மாவட்டங்களுக்கு மழை சொல்லியிருக்காங்க. அதை வந்து நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களுக்கு அடுத்த ரெண்டு நாட்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குங்கிறத சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வட மாவட்டங்களுக்கு இவ்வளோ மழை பெய்யுங்கிறத எதிர்பார்க்கல. நாளைக்கும் பெய்யுமா இன்றைக்கும் பெய்யுமாங்கிறது இன்றைக்கி நைட் பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இந்த பேட்டர்ன், அதாவது இந்த மழை பெய்யக்கூடிய இடங்கள், மழை பெய்ய நம் மேகங்கள் நகரக்கூடிய இடங்கள் தெரிஞ்சிருச்சு. இன்றைக்கி நைட்டு இந்த மழை மேகங்கள் மீண்டும் அதே இடத்தில் உருவாக தொடங்கினால் மீண்டும் இதே போல் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்பு நாளை காலைக்கும் உண்டு. அது இன்று இரவு தான் நம்ம உறுதி சொல்ல உறுதியாக சொல்ல முடியும். இந்த ஒரு மழை மேகங்கள் ஆந்திரா ஒட்டி ஆந்திரா அருகே உருவாக வேண்டும். அந்த உருவாகக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை வழியாக வந்து மீண்டும் நம்மளுடைய பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு உருவான பிறகு தான் தெரிய வரும். ஆனால் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு உறுதியான இடங்கள்ல மழை பெய்ய போகிறது. குறிப்பாக நம்ம கொங்கு மாவட்டங்கள் கொங்கு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பெருசாக மழை இல்லை. ஆனால் இன்னிலேருந்து நாளைக்கும் நாளை மறுநாள் இன்னும் ரெண்டு மூணு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை இருக்க போகுது.
பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நல்ல மழை இருக்க போது அது ஒரு குறைந்த காற்று சுழற்சி காரணமாக இந்த ஒரு மழை இருக்கும். நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருப்போம், ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகுதுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலப்பகுதியிலிருந்து மழை மேகங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். அந்த நிலப்பகுதியில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் அந்த குறைந்த காற்று சுழற்சிக்கு ஒரு வலிமை கொடுக்கக்கூடும். இன்றைக்கி மழை மேகங்கள் உருவாகி நகர்ற அந்த பேட்டர்னும் அந்த குறைந்த காற்று சுழற்சி உருவாகிறதுக்கான பேட்டர்னும் ஆல்மோஸ்ட் வந்து நியர்பை ஒத்து போகிறதன் காரணமாக நம்ம மாடல்ஸில் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி பதினொன்றாம் தேதி உருவாகிறதா இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா மாடல்ஸை பார்க்காம நம்மளாக சொல்லக்கூடியது. ஏன்னா இப்போ ஒரு இயற் இயற்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிமிலியராக நடக்கும் ஒரு நிகழ்வு உருவாகிறதுனா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வு உருவாகிறதுக்கு முன்னாடி இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்கு முன்னாடி அதிகமாக மழை பெய்யும். மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிலப்பகுதியிலேருந்து கடந்து செல்லும். அப்படி தான் இன்றைக்கி முதல் நாளாக இன்றைக்கி உருவாகியிருக்கு. பார்ப்போம் அடுத்தடுத்து. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் நம்முடைய கோவை மாவட்டத்தில் இன்றைக்கி நிச்சயமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவை மாவட்டம் அவிநாசி, உதகமண்டலம் சரௌண்டிங், அதேபோல் நீலகிரி மாவட்டத்தின் ஊட்டி பகுதியிலாம் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சரௌண்டிங்கில் தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஓரளவுக்கு பரவலாக மிதமான முதல் கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. மேட்டூர் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளியின் வடக்கு பகுதிகள் மற்றும் மேற்கு பகுதிகளில், அதாவது நம்ம முசிறியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், முசிறி துறையூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மிதமான முதல் ஒரு நல்ல மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. கரூர், திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வால்பாறை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களையும் தேனி உள்ளிட்ட இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. மதுரை உட்பட மதுரையின் பல்வேறு இடங்களிலும் மழை இருக்கக்கூடும். இந்த பாலக்காடு கணவாய் வழியாக மழை மேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. கடந்த சில நாட்களாக பாலக்காடு கணவாய் கணவாய் வழியாக வெறும் காற்று மட்டும்தான் வந்து மழை மேகங்கள் உருவாகலைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னிலேருந்து அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு பாருங்கள், மழை பெய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கணினி சார்ந்த கணிப்புகள் காமிச்சிருந்தாலும் வட மாவட்டங்களுக்கு நம்ம இரவு நேரங்களில் தான் தெரிய வரும். மழை மேகங்கள் ஆந்திராவில் உருவாகுதா, அந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு அது நாளை காலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை பெய்யக்கூடும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இரவு பத்து மணிக்கு மேலே தான், பத்து பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் மழை மேகங்கள் நெருங்கும். அது வரைக்கும் வந்து உள்பகுதியில் தான் மழை பெய்துட்ருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதிகபட்சமாக நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒன்பது சென்டிமீட்டரும், செங்கம் பகுதியில் திரு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் ஒரு எட்டு சென்டிமீட்டரும், அதே போல் திருவண்ணாமலை தாலுகா ஆஃபீஸ் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்னா ஒரு எட்டு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கு. ஆல்மோஸ்ட் இது கோடை மழையின் அதிகபட்ச மழை அளவாகும். இனி வரக்கூடிய நாட்களில் அதிகமான ஒரு மழை அளவை நம்ம எதிர் எதிர்பார்க்கலாம். வெப்பம் தணியும், இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ வரைக்கும் இருக்க தகவல் இதுதான். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு இன்னும் முழுமையான தகவல். இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ பதிவு இருக்கும். ஆந்திரா பகுதியில் மழை மேகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற இரவு இரவு நேர வானிலை வட மாவட்டங்களுக்கு பேஸ் பண்ணியிருக்கும். மீண்டும் அந்த ஒரு வீடியோ பதிவில் தொடர்ந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காம வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.